ராசாத்தி ராசாத்தி ரோசாப்பு சுடலையா, சுடிய ரோசாவில் ராசாவின் நினப்புதான். ராசாத்தி ராசாத்தி ரோசாப்பு சுடலையா, சுடிய ரோசாவில் ராசாவின் நினப்புதான். என்ன நினைக்கிற உள்ளத்துல மறைக்கிற, பேசதான் நினைக்கிற வாய்மொழி வரலையே. பேசவா தமிழ் மொழி பேசவா, பாடவா என்னோடு பாடவா. ராசாத்தி ராசாத்தி ரோசாப்பு சுடலையா, சுடிய ரோசாவின் ராசாவின் நினப்புதான். என்ன நீ மனசுல என் நேரம் நினைக்கிற, என்ன நீ மனசுல என் நேரம் நினைக்கிற, உன்னோட மனச திறக்க உள்ளத்த நோகுற. ஒரு தல காதலில, ஒரு தல காதலில ஒத்திகைய பாக்குற, உன்னோட உள்ளத்தையும் என்னோட உறவையும் கண்ணீரில் கரைக்கிற. மௌனமா நீ சிரிக்கிற, என் மனசிலே நீ மலர்கிறாய். ராசாத்தி ராசாத்தி ரோசாப்பு சுடலையா, சுடிய ரோசாவில் ராசாவின் நினப்புதான். என்ன நினைக்கிற உள்ளத்துல மறைக்கிற, பேசதான் நினைக்கிற வாய்மொழி வரலையே. பேசவா தமிழ் மொழி பேசவா, பாடவா என்னோடு பாடவா. ராத்திரி நேரத்துல ராகம்தான் பாடுற, ராத்திரி நேரத்துல ராகம்தான் பாடுற, ராசாவ நினைச்சிதான் நாளெல்லாம் வாழ்கிற. பூவோடும் பொட்டோடும் புது பாடல் பாடுற, பூபாளம் மீட்ட சொல்லி புன்னகையில் அழைக்கிற. கஞ்சாட காட்டுற காதல் மொழிகள் பேசுற, கஞ்சாட காட்டுற காதல் மொழிகள் பேசுற. பேசவா தமிழ் மொழி பேசவா, பாடவா என்னோடு பாடவா. ராசாத்தி ராசாத்தி ரோசாப்பு சுடலையா, சுடிய ரோசாவில் ராசாவின் நினப்புதான், ராசாவின் நினப்புதான்.